ஆக்டர் suriyaவுடைய நாற்பத்தி ஏழாவது படத்துடைய பூஜா செரமோனி நேத்துக்கு தாங்க நடந்துருந்துச்சு. ஸோ இந்த ப்ராஜெக்டை பத்தி நம்ம சொன்ன எல்லா அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்காக தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு முடிஞ்ச அளவுக்கு ஜென்யூனான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எங்களை நீங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போவே நம்ம Dream Cinema சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி suriya வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, லகரம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த Suriya forty seven படத்தை பார்த்தீங்கன்னா மலையாளம் இயக்குனர் ஜித்து மாதவன் அவர் தான் டைரக்ட் பண்றாரு, சுஷன் சாம் அவர் தான் மியூசிக் பண்றாரு. அண்ட் படத்துல ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் நஸ்ரியா அவங்க தான் ப்ளே பண்ண போறாங்க. அண்ட் இது போக ஆக்டர் நேசன் அவருமே இந்த படத்துல இம்பார்ட்டன்டான ரோல் வந்து ப்ளே பண்ண போறாரு. அண்ட் இது போக இந்த படத்துல கேஸ்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா ஆனந்த்ராஜ் அவருமே நடிச்சிருக்காரு. ஸோ இது போக நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஆக்டர் ஃபகத் ஃபாசில் அவர்கிட்டயுமே டாக்ஸ் போட்டிருக்கு, அவருமே இந்த படத்தை நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ அவரை கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இன்னமும் அவர்கிட்ட டாக்ஸ் தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த Suriya forty seven படத்துல ஃபகத் ஃபாசில் நடிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறது போக போக தான் நம்மளுக்கு தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த Suriya forty seven படத்துக்கான ப்ரோமோ ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோமோ ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளுக்கு பக்கம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இதை முடிச்சுட்டு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஃபுல் ஃபிளட்ஜ் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ எங்க ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கொச்சின்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துடைய மோஸ்ட் ஆஃப் the scenes வந்து பார்த்தீங்கன்னா கேரளால தாங்க ஷூட் பண்ண போறாங்க. அண்ட் படத்துடைய கதைக்களமே கேரளாவை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. அண்ட் இது போக நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த படத்துல ஆக்டர் suriya வந்து காப்பா தான் வரப்போறாரு, ஒரு ரகடான போலீஸா படத்துல வரப்போறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டுல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போகக்கூடிய ஒரு ஆபீசரா suriya வந்து இந்த படத்துல இருக்கலாம். And suriyaவுடைய அந்த காப் படங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அண்ட் அந்த வகையில இந்த Suriya forty seven படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது போக suriyaவுடைய இன்னொரு ப்ராஜெக்ட் பத்தியுமே ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிரம்மாயுகம் படத்தை டைரக்ட் பண்ண டைரக்டர் ராகுல் சதாசிவம் அவர் வந்து suriyaவுடைய ஒரு படத்தை டைரக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ ராகுல் சதாசிவம் பார்த்தீங்கன்னா suriyaவை மீட் பண்ணி ஒரு கதையை சொல்லிட்டாராமா. ஒரு ஃபுல் ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா நரேட் பண்ணியிருக்காரு. அண்ட் suriyaவுமே இந்த படத்துக்கு ஓகே சொல்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை suriya ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னா அப்ப suriyaவுடைய நாற்பத்தி எட்டாவது படமா இந்த ப்ராஜெக்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த suriya அண்ட் ராகுல் சதாசிவம் இந்த காம்போ பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக்டர் aamir khan வந்து பாத்தீங்கன்னா lokesh kanagaraj இயக்கத்துல ஒரு படம் பண்ற மாதிரி இருந்துச்சு. கூலி படத்துக்கு அப்புறமா aamir khan வந்துட்டு ஓகே சொல்ற ப்ராஜெக்ட் வந்து டிராப் ஆயிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. அண்ட் இதை பத்தி ஆக்டர் aamir khan பாத்தீங்கன்னா இன்டர்வியூல ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலா ரீசெண்டா lokesh kanagaraj பாத்தீங்கன்னா மும்பைல ரீசெண்டா மீட் பண்ணியிருந்தாரு. அண்ட் அப்ப வந்து ஒரு ஃபுல் ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணாரு. அந்த ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருந்துச்சு. அண்ட் அதனால என்னோட அடுத்த படத்தை lokesh kanagaraj வச்சுதான் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி aamir khan பாத்தீங்கன்னா சொல்லிட்டாருங்க. சோ aamir khan சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த lokesh kanagaraj aamir khan ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா டிராப் எல்லாம் கிடையாது, கொஞ்சம் தள்ளி போயிருக்குன்னு நினைக்கிறேன். சோ இப்போ என்ன கேள்வியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ lokesh kanagaraj டிசி படத்துல ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தை முடிச்ச உடனே இந்த aamir khan ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ண போறாரா இல்ல இப்ப நடுவுல நம்ம சொல்லியிருந்தோம் லோகி வந்து அல்லு அர்ஜுன் கிட்ட ஒரு கதை ஒண்ணு நரேட் பண்ணிருக்காரு அப்படிங்கறத சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆனா அல்லு அர்ஜுன் வந்து அந்த கதையை இன்னும் ஓகே பண்ணல. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டிசி படத்தை முடிச்ச உடனே ஒன்னு அல்லு அர்ஜுன் ப்ராஜெக்ட் இல்லைன்னா aamir khan ப்ராஜெக்டை லோகி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாருங்க. சோ கண்டிப்பா ரெண்டுல எந்த ப்ராஜெக்ட் நடந்தாலும் ரெண்டுமே பெரிய ப்ராஜெக்டா தான் இருக்க போகுது. அண்ட் ஆல்சோ ரெண்டுமே பாத்தீங்கன்னா இரும்பு கை மாயாவி அந்த ப்ராஜெக்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Jananayagan படத்துடைய Satellite ரைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா விற்காமலேயே இருந்துச்சு. சன் டிவி, Vijay டிவி அல்லது ஜி டிவி இவங்க மூணு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தவங்க தான் வாங்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அண்ட் அந்த வகையில இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜி டிவி இருந்துட்டு இந்த Jananayagan படத்தோட Satellite ரைட்ஸை வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. சோ மெர்சல் கோட் படத்தை தொடர்ந்து Jananayagan படத்தோட Satellite ரைட்ஸுமே ஜி தான் வாங்கியிருக்காங்க. அண்ட் இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் அதே மாதிரி Jananayagan படத்தோட ஆடியோ லான்ச் வந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்குது இல்லையா? சோ அந்த ஆடியோ லான்ச்சை பார்த்தீங்கன்னா ஜனவரி நாலாம் தேதி ஜி டிவில டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஜனவரி நாலாம் தேதி ஜி தமிழ்ல பாத்தீங்கன்னா அந்த ஆடியோ லான்ச் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. சோ இது போக Jananayagan படத்துடைய செகண்ட் சிங்கிள் பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சுக்கு மேலதான் வர மாதிரி இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம். சோ இப்போ அந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு தாங்க தெரியுது. அதாவது நம்ம Vijay வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு பொதுக்கூட்டம் வந்து நடத்துறாரு. நாளைக்கு டிசம்பர் ஒன்பதும் டிசம்பர் பதினாறாம் தேதி அந்த பொதுக்கூட்டம் நடத்துறாரு. சோ அதனால டிசம்பர் பதினாறுக்கு அப்புறம் தான் இந்த Jananayagan படத்தோட செகண்ட் சிங்கிள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இது போக இந்த Jananayagan படத்துல அட் ஜிவிஎம் அவருமே நடிக்கிறாரு இல்லையா? சோ அவரோட கேரக்டர் பத்தி ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. அதாவது ஜிவிஎம் பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு காப்பா தான் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு போலீஸ் ஆபீசரா தான் வராருமா. சோ இதை வச்சுட்டு இப்ப சோசியல் மீடியால எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பகவந்த் கேசரி படத்துல அட் சரத்குமார் அவருமே போலீஸ் ஆபீசரா தான் வந்திருப்பாரு. படத்துறை ஆரம்பத்துல கொஞ்ச நேரம் வருவாரு, அவ்வளவுதான். அதே மாதிரி சேம் கேரக்டர் தான் இந்த படத்துல ஜிவிஎம்க்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. அண்ட் இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது போக இந்த Jananayagan படத்துல டூரேஷன் பத்தி ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. ஆக்சுவலா இதை பத்தி நம்ம Dream Cinema ஷார்ட்ஸ் அந்த சேனல்ல பேசியிருந்தோம். அந்த சேனலை இன்னும் பார்க்காதங்க, லிங்க் எல்லாம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ Jananayagan படத்தோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் பக்கம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக்டர் vijaysethupathi பார்த்தீங்கன்னா mani ratnam இயக்கத்துல ஒரு படம் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ அந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட்ல கிராண்ட் ஸ்கேல்ல எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. இது போக இந்த படத்துல ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ருக்மிணி வசந்த் அவங்க தான் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே வந்த நியூஸ் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ருக்மிணி வசந்த் இருந்துட்டு இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து விலகிட்டாங்களாம். ஸோ அதுக்கு என்ன காரணம் என்ன இது அப்படிங்கிறது தெரியல. இப்ப கரண்டா பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் சாய் பல்லவி அவங்க கிட்ட ஃபீமேல் பண்றதுக்கான டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவங்க இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அண்ட் இந்த ப்ராஜெக்டான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரி மந்த் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜான்வரி மிட்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, பொங்கல் ஸ்பெஷலா ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி படத்தோட ஷூட்டிங் பாத்தீங்கன்னா ஏப்ரல் மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த படத்துல வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு. அண்ட் இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
டைரக்டர் ஜேம்ஸ் கேமரானுடைய avatar three படம் பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்போ ரீசெண்டாக ஜேம்ஸ் கேமரான் பார்த்தீங்கன்னா avatar three படத்தோட ஈவெண்ட்ல ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தாரு. அதாவது அவதார் ஃபோர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. அண்ட் அதுக்கு ஜேம்ஸ் கேமரான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவதார் ஃபோர் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த அவதார் படத்தோட சீரிஸ் இந்த மூணாவது பார்ட்டு தான் கடைசி பார்ட்டா இருக்க போகுது. அவதார் ஃபோர் பார்த்தீங்கன்னா வரப்போறது கிடையாது. ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் கேமரானே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ அவதார் பார்ட் த்ரீ பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக கிராண்ட் ஸ்கேல்ல தரமான படமாக தான் அது இருக்க போகுது. அண்ட் படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்டர் மோகன்லால் நடிச்சு thudarum அப்படிங்கிற திரைப்படம் இப்போ ரீசெண்டாக மலையாளத்தில் ரிலீஸ் இருந்துச்சு. எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அந்த thudarum படத்தை பார்த்தீங்கன்னா ஹிந்தியில ரீமேக் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. ஸோ யார் பண்ண போறா அப்படின்னு பார்க்கும்போது வேற யாரு, நம்ம ajay devgn தான். ஹிந்தியில ரீமேக்கிங் அவர் தானே. ஸோ இப்போ ajay devgn பார்த்தீங்கன்னா இந்த thudarum படத்தை ஹிந்தியில ரீமேக் பண்ண போறாராம். அந்த அந்த படத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த thudarum படத்துடைய ஒரிஜினல் வெர்ஷனை டைரக்ட் பண்ண டேரக்டர் தருண் மூர்த்தி அவரு தான் டைரக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் இப்போ பார்த்தோன்னா அந்த ப்ராஜெக்டான டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னும் வந்து இந்த படத்தோட ரீமேக் ரைட்ஸை வாங்கின மாதிரி தெரியல. ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரி நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு, ஹிந்தியில thudarum படத்தை ரீமேக் பண்ண போறாங்க. அண்ட் இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஸோங்க வீடியோ கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதாவது நம்மளோட சேனலில் ரெண்டு சண்டேவாக இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம், Q and A video அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அதாவது உங்களுக்கு cinema பற்றின கேள்விகளாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கேள்விகள் எல்லாத்தையுமே நம்மளுடைய Dream Cinema வுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. ஸோ அப்படி நீங்கள் சென்ட் பண்ணும்போது ஒவ்வொரு சண்டேவும் அந்த வீடியோவை மேக் பண்ணி நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அதில் நீங்கள் எப்படி கேள்வி கேட்கணும், என்ன எப்படி நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போவே நீங்களும் உங்களோட கேள்விகளை நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க.
ஆக்டர் nani பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக டேரக்டர் premkumar ஐ மீட் பண்ணி ஒரு கதை ஒன்று கேட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. ஸோ premkumar பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹார்ட் ஸ்டோரியை nani க்கு நரேட் பண்ணியிருக்காரு. ஸோ nani க்குமே அந்த கதை பிடிச்சி போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. இருந்தாலும் இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா nani க்கு கரண்டா லைன் அப்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு படங்கள் இருக்கு. அண்ட் அதே மாதிரி premkumarக்குமே பார்த்தீங்கன்னா Chiyaan sixty four, Fahadh Faasil project அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ப்ராஜெக்ட் வச்சிருக்காரு. ஸோ உங்க ரெண்டு பேருமே அவங்களோட கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பா premkumaரோட இயக்கத்துல nani வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் பண்ண போறாரு. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இந்த காம்போ பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.